மணிகண்டன் தான் உக்காந்துருக்கான் பாவம். பாவம்
வாய் மன்னவர் வாய் மன்னவர் வாய் மன்னவர் வாய்
மணிகண்டன் தான்
வாய்.
பாவம்.
நாடு ஐம்பத்தாறு ஆளக்கூடிய மன்னர் திருதராட்டிர மன்னர் திருதராட்டிர மன்னர் திருதராட்டிர மன்னர் அவருடைய புதல்வர்கள் நூறு பேர்கள் பிறந்தோர்.
திருப்பனங்காடு டேய் ஒரு ஒரு ஓப்பனா நூறு.
மூத்த மகன் அடியானுடைய நாமதேயம் துரை துரியோதன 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 துரியோதனன்
ஆமா. ஆ துரை துரியா மகாராஜா. வாய் வாய் வாய். டேய் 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 ஒரு கூட போய் அவர் சொல்ல போய் போ போ காணாத்துக்கு போ.
துரியோதன துரியோதன இவர் யார் தெரியுமா கேள்.
துரியா மகாராஜா வாயெல்லாம் பெருதா நீ சொல்லு.
பிரதகாமிகள் என் தம்பி.
இது ஒரு பேர் சொல்ல
ஓஹோ
துரமுகனா?
துர்முகன் வீர பட்ட யமனே என்ன போடி தோழங்க அருகாமையிலே கரிவாரர் புடவை அங்க என்ன பேச்சு பேச்சாத பேச்சாத.
அட மாமா தாயா தாயா.
உலகத்திலே யார் பெற்ற மன்னர் துரியோதனன்.
ஆமா, துரியோதன சக்கரவர்த்தி.
துரியோதனன் வருகிறான் என்ற சபை எப்படி இருக்கிறது?
ஆமா ஆ சம கிடுகிடுன்னு ஒருத்தத்தும் கூட காலாம்.
நாங்கள் என்ன செய்தோம்?
ஆ
பாண்டவர்களை பார்க்க
ஏய் ஏய் ஆண்டி, ஏய் தமிழ் ஏமா
பாண்டவர்கள் பாண்டவர்களை பார்க்க வேண்டும் என்று
பாண்டவர்களை யோசிக்க கூடாது, மண்ணை தந்துடுவேன். ஓத்தணுமே
இல்லை.
என் தெரியாது, நீ யார் சொல்லணும்.
என் தங்கை புதல்வர் கலந்தாரை கொண்டு வந்தோம், சிறையில வைத்தோம்.
ஆமா, அங்க அங்க போறியா
பாண்டவர்கள் வெளிப்படுவார்கள்.
அப்படின்னு ஒரு மனதில ஒரு எண்ணம்.
மனகருத்து ஏன் கருத்து கிடையாது.
ஆ
மாமாவுடைய ஆலோசனை, மாமாவுடைய வாழ்க்கை, என்ற மருமகன் போக்கு.
மாமா மருமகன்
மாமா என்ன எடுத்துரைக்கிறாரோ அவ்வாறு சிறைமேற்கொண்டு தங்க சிறைச்சாலை ஒன்று ஏற்படுத்தியோ என் தங்கை மகள் கலந்தாரி சிறை வைத்திருக்கிறோம்.
ஆமா ஏன் தங்கச்சி குழந்தை அங்குது சரி வச்சுக்கிறீங்க.
காவல் யாராக வைத்தோம்? என் தம்பிமார் வைக்கலாம் என்று பார்த்தால் எனக்கு சரிப்படலை.
ஆமா, உன் மனசுக்கு பிடிக்கல
மனத்துக்கு ஒப்பாத இடத்துல சாப்பிடக்கூடாதான். மனசுக்கு ஒப்பாத இடத்துல அப்படி விரும்பி போட்டாலும் விருந்து மருந்து ஒன்று.
சாப்பிட
என்னது?
விருந்து மருந்து.
மருந்து ஒன்று,
ஆனா பாய் இது கூட அடிப்பீங்க, மருந்து விருந்து கூட அடிப்பீங்க.
எல்லாம் ஒன்று. ஆகையால் காவல் யார் வைக்க வேண்டும் கேட்கும் பட்சத்திலே, யார் என்று கேட்கும் பட்சத்திலே அங்க தேசாளக்கூடிய மாவீர கர்ணன்.
ஆமா, கேட்க பட்சத்தில் கர்ண மகாராஜா காவல்.
மாவீர கர்ணன் ஏன் அவரை காவல் வைத்து தெரியுமா? கர்ணத்திலே நாகாஸ்திரம் இருக்கிறது.
ஆமா, பாம்பு
வரக்கூடிய எதிரிகளை மாய்க்கக்கூடிய திறமை வாய்த்தவர்கள் பாண்டவர் ஒருவர் அகப்பட்டு விட்டார்,
கண்டிப்பா வந்துட்டாங்க.
ஒருவர் அகப்பட்டு விட்டார்.
ஆமா,
அவர்களை பிடித்து
யோசிப்பு நானா குடுத்துட்டு போ
அவர்களை பிடித்து என் அருகாமையில் கொண்டு வருவதற்கு தான் கர்ணன், மாவீர கர்ணன் அவர் வைத்திருக்கிறேன்.
பிடித்து. ஆமா, கர்ண மகாராஜா
இன்றைய தினம் என்ன குரல் கேட்குது என்று பார்.
தம்பி தம்பி தம்பி
என்ன பேச சொல்லு.
அண்ணா
டேய் காவல் தம்பி துரியோதனன்
அண்ணா பாண்டவர்கள் பிடிபட்டார்களா?
என்ன செய்வானோ
கால் உடஞ்சி கால் உடஞ்சி மாதிரி வந்துட்டு போகுது.
ஏய் போடா போடா எட்ட போ. அண்ணா
தம்பி துரியோதனா,
தர்மானா பீமானா அர்ஜுனானா நகுலா சகாதேவனா அகப்பட்டார்களா?
என்ன நடக்க போதோ தெரியலையே.
அவர்கள் பிடிபட்டார்களா?
இல்லை தம்பி,
அவர்கள் பிடிபட்டார்களா?
தம்பி துரியோதனா, பண்டார கொடிய பூபா பகருகனோ
என்ன வந்தால கொடிய பூபா பகிர்வேன் ஓ சேதியை ஏன் உடலெல்லாம் நடுங்குகிறது?
மக தம்பி
ஏன் நடுங்குகிறது? பண்டால கொடிய பூபா பகிர்வேன் ஓ சேதியை நல்லதா இருந்தா இன்னவர் ஏற்றுக்கொள்வார், கட்டுதா இருந்தால் ஏன் தோலுக்கு மிஞ்சினால் நீ ஒருவர் தான்.
தம்பி
ஏன் அறியாமல் பாசத்துக்கு அன்புக்கும் நேசமா விளங்கக்கூடிய மாவீர கர்ணன் அல்லவா?
உண்மைதான் தம்பி, உண்மைதான் தம்பி.
பிறகு என்ன நடந்தது?
ஒரு தவறானது நடந்து விட்டதப்பா.
என்ன தவறு? என்ன தவறு?
தம்பி துரியோதனா,
இது யாரு? இது என்ன தவறு?
தம்பி துரியோதனா, மாது கலந்தாரியை புளியதளம் கூடி முடித்தார்.
மாது கலந்த மாது கலந்தாரி மாது கலந்தாரி தானே மாயமோ மாது கலந்தாரி தானே மாயமோ
தம்பி
மாது கலந்தாரி தன்னை மாயமோத அருகிலேதான் மாது கலந்தாரி
உண்மைதானப்போ? காவலாக நீ நிற்க சொன்னாயா?
காவலாக உன்னதான் வச்சையா?
காவலாக இருந்தேன் அல்லவா?
ஆமா
குழந்தை ஒரே ஒரு வார்த்தை சொல்லிச்சு,
சொல்லிச்சா சொன்னாங்க.
சொன்னார்கள்.
அப்படி வா சொல்லிசி போச்சு வந்துச்சுன்னா என்கிட்ட வரக்கூடாது.
சொன்ன வார்த்தை கேட்ட உடனே என் மனமானது மாறிவிட்டது.
மனம் மனம் மாறியது காரணத்தினால்.
மனம் மாறிய காரணத்தினாலே காசிக்கு சென்றேன், தர்மத்தை தீர்த்து வர வேண்டும் என்று.
ஏன்னா சுருக்கமா சொல்றேன், நீ ஏன் அவ்வளவு தொழு போற?
சரியான் சரியான் ஏமா மோ
பெண்ணுக்கு காவலாக இருந்தது தவறு என்று கருதி, பெண்ணுக்கு காவலாக இருந்தது தவறு என்று கருதி காசிக்கு சென்று பாவ வினைகளை போக்கி வந்து பார்த்தால் மாதுகளை தன்னை ஐந்து மாதம்
ஆமாம்பா, போக்கி வரலாம் என்று கர்ப்பமாக இருக்கின்றான்.
ஐந்து மாதமா
துரியோதனா, என் மீது கோ என் மீது கோபம் வேண்டாம்.
ஐந்து மாதம்
ஐயா
கர்ப்பமா இருக்கிறாளா?
ஆமா,
லோடு லோடு பழகுதா?
இதால உன் பேச்சு இதான் நீ போற.
நான் என்ன போறேன்பா?
நான் அழைக்கும் போது மட்டும் ஐந்து மாதம்
கர்ப்பமாக இருக்கு.
அண்ணா இங்க வா. நல்லவன் நினைச்சுதான் நாலு பேர் காவல் வைப்பான்.
உண்மைதாவா?
கெட்டவனா இருந்தா
காவல் வைக்க போறது கிடையாது, முடியாது, வைக்க மாட்டாங்க.
காவல் வைப்பார்களா? உனக்கு திருமணம் நடந்து எவ்வளவு நாட்கள் ஆகிறது?
நீண்ட நாட்கள் ஆகிறது.
உன் மனைவிடத்தில் இது வரைக்கும் நீ பேசி இருக்கிறியா?
கிடையவே கிடையாது.
இப்ப உன் மேல எனக்கு சந்தேகம் வருது.
துரியோதனா
மனைவி இல்லாதோ எவ்வளவு நாளைக்கு ஒரு மனுஷன் பொறுத்திருப்பான்? என் தங்கை அகல அழகாக இருந்தாளா?
அவள் அழகாகத்தான் இருந்தான்.
அழகுத்து இருந்தாளா? இல்ல அவள் மீது நீ ஆசை கொண்டாயா? உன் மீது?
துரியோதனா
அண்ணா வேண்டாம், உன்னுடைய காவலில் யாருமே நெருங்க முடியாது, நெருங்க விட மாட்டீர்கள்.
உண்மைதான்,
ஆனா கர்ணனுடைய காவலில் கலகம் ஏற்பட்டு விட்டதா?
கலகமேதான்
கலகம் ஏற்பட்டது உன்னால் அல்லது அந்த புளியாந்திரனால்?
புலியாந்திரனால் ஏற்பட்டு விட்டது.
இல்லை, இது உன்னால் என்றுதான் நான் நினைக்கிறேன்.
இல்லவே இல்லை தம்பி துரியோதனா, உண்மையாக, உறுதியாக, நிச்சயமாக நான் காசி யாத்திரை சென்று வருவதற்குள் இதை போல் நடந்து விட்டதப்பா.
உண்மையாக, உறுதியாக, என்ன எனக்கு ஒரு சந்தேகம்.
ஏன்?
நான் கேட்கறதெல்லாம் கேள்விக்காரர் நியாயமான வார்த்தையா இருக்கும்.
நியாயமான வார்த்தை.
நீ காசிக்கு சென்றாய் அல்லவா?
ஆமாம்,
துரியோதனா பெண்ணுக்கு காவல் இருந்தது அநேக பாவம் என்று காசிக்கு செல்கிறேன், எனக்கு பதில் ஒரு ஆளை போடு அப்படின்னு என்கிட்ட சொல்லணுமா? சொல்லணுமா?
நான் தம்பி, நான்
சொல்லணுமா? சொல்லக்கூடாதா? நான் கேட்கறதுக்கு பதில் என்கிட்ட சொல்லிட்டு போடணுமா?
So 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 சொல்லி இருக்கணும்.
ஏய், இதுதானே ஏன் என்கிட்ட சொல்லாத போன?
ஆமா, நான் கிளம்பும் அவசரத்தில் கர்மத்தை ஒழிக்க வேண்டும் என்று
நான் எதுக்கு ஒண்ணு காவல் வச்சேன்? பாண்டவர்கள் தர்மன், பீமன், அர்ஜுனன், அந்த நகுல சகாதேவரை உனக்கு ஏற்ற ஆள் கிடையாது.
கிடையாது.
யாராக பிடிபட்டாரானால் கொண்டு வருவாய் என்று உன்னை நினைத்தால் காசிக்கு சென்ற பாவத்தை போக்கினேன்.
பிடிபட்டாரானால் ஆமாம், கர்மத்தை தீர்க்கலாம் என்று சென்றது கர்மம் பின்தொடர்ந்து வந்து விட்டது தம்பி.
அண்ணா நீ போ, நீ போ. அண்ணா இங்க வா.
தம்பி துரியோதனா,
நான் அழைக்கும் போது இங்கே இருக்கணும்.
உன் அருகாமையிலே இருந்து கொண்டே இருக்கிறேன்.
கண்ணால் காண்பது பொய், காதால் கேட்பது பொய், தீர விசாரிப்பதே மெய்.
போய் போய்தான் மெய்
ஒரு வார்த்தை கேட்கணும், தீர விசாரிக்கணும். அதற்குள்ளாக ஒரு மனிதனுக்கு தண்டனை கொடுக்க கூடாது.
கொடுக்கவே கூடாது.
என் தங்கை மகளை அழைக்கிறேன், இது யாரால் நேர்ந்தது என்று கேட்கிறேன்.
அழைத்து கேளுங்கள்.
ஆனா அது வரைக்கும் நீ கிரகத்தில் இருக்கிற.
கிரகத்திலே இருக்கிறேன்,
உன் கிரகம் இல்ல, என் கிரகம்.
உன் கிரகத்தில் இருந்து கொண்டிருக்கிறேன்.
நான் தம்பி நீ போ, அண்ணன் சென்று விட போற, அவரோடு நீ உடன் இரு.
ஆகட்டும் அண்ணா.
போ. ஏய் முரளி, இங்க வா.
ஓ
கர்ணனுடைய காவலில் ஏதோ ஒரு நினைக்காத நினைத்து கலகம் ஏற்பட்டது அல்லவா?
ஆமா, என்ன கர்ண மகாராஜா காலையிலே கலவை ஏற்பட்டு போச்சுன்னா,
இது நான் எப்படி சோதிப்பது, எப்படி அறிவது?
ஏன்னா இவரை காவல விட்டு உங்க தனி மாதிரியே வச்சிருக்கலாம் போல இருக்கு.
ஏன்னா பாலையும் கொடுத்து ஏன் இவரை கூட வச்சிருந்தேன் தெரியுமா?
ஆ ஆமா, ஏன்?
அர்ஜுனனை கொள்வேன் அப்படின்னு அப்படி நாகாசிரமத்திற்கு இவரை வைத்திருந்தேன்.
ஓஹோ, பகைவாளியாக அர்ஜுனனை கொல்ல வேண்டும் என்று. ஆ ஏன்னா நாகரை வச்சுக்கிறாரு, இவர்ல காவல் வச்சு ஆ கர்ப்பமாக இருக்கின்றார்களாம்.
இதெல்லாம் போட மாட்டான். இந்த கலந்தாரியை இப்போதே ஐந்து மாத கர்ப்பிணியா இருக்கிறாளா?
ஆமா, ஏங்க உங்களுக்கு தெரியாம எப்படியா கர்ப்பமாகி போய்க்கிறாங்க பாரு.
இது கொண்டு வராள் யார் தெரியுமா?
அதை விடலாமா?
என்ன சொன்ன?
இல்ல உங்களுக்கு தெரியாம இல்ல இல்ல கர்ப்பங்க கர்ப்பம் எப்படியா ஆயிட்டு இருக்கிறாங்க பாரு மாசமா.
எனக்கு கர்ப்பம், ஐந்து மாதம் கர்ப்பம், அதுக்குள்ள கர்ப்பம் ஆகிட்டு இருக்கிறான், கர்ப்பம் ஆகிட்டு இருக்கிறான்.
ஐயோ இல்லைங்க, கர்ப்பம் கர்ப்பம்.
சொல்லத்தகாத வார்த்தையை பேசுற ராஜா நான்.
ஓஹோ ஓ
ஐம்பத்தாறு நாட்டுக்கு அரசன், இருபத்தி எட்டு நாட்டுக்கு சொந்தக்காரன் இருந்தவன் நான்.
ஆமா, இப்ப ஐம்பத்தாறு
ஐம்பத்தாறு எத்தனை நாடு
ஐம்பத்தாறு நாடு.
சொந்தக்காரன்.
ஆமா.
இப்படி பேசுகிறேன் என்றால் தெரிகிறதா? சரி, புறப்படு.
ஆமா
என் தம்பி துச்சோசனன், வலதுகரம் துச்சோசனன் அழைக்கிறேன்.
ஆமா
ஐந்து ஐந்து மாத கர்ப்பிணியா இருக்கக்கூடிய கலந்தாரியை ஏன் சபைக்கு ஆசிண்டு வருகிறேன்.
ஐசிட்டு வர போறீங்க.
செஞ்சு செஞ்சு.
ஜெயம் ஜெயம் எல்லாம் நோட்டு தான்.
ஏய், நீங்களா சில்ற, நான் நோட்டு ஓடு.
ஆ ஆ ஓ ரெண்டாயிரம் நோட்டு வச்சு இல்லைங்க, ரெண்டாயிரம் நோட்டு வச்சுக்கிறீங்களா?
தம்பி ஆசிண்டு வா. அது செல்லாதுன்னு இப்ப கையெழுத்து போட்டு கொடுத்துட்டேன்.
ஓஹோ,
ஓ போடா.
வாராயோ வாராயோ கண்ணா வைகுண்ட வண்ணா.